மட்டுமல்லாமல் திமுகவை சேர்ந்தவர்கள் என்ற அடையாளம் வேறு அவர்களுக்கு இருக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் திமுக என்றால் இரண்டு கொம்பு முளைத்தவர்களா என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அவர்கள் எந்த தவறு செய்தாலும் காவல்துறை கண்டுகொள்ளாதா என்றும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது கேள்வியினை எழுப்பியிருக்கின்றார். தமிழகத்தில் நீங்கள் ஆட்சிக்கு வந்தது உங்கள் கட்சி அடையாளத்தை லைசன்ஸாக பயன்படுத்தி அனைத்து குற்றங்களையும் திமுகவினர் செய்வதற்கு தானா என்று முதலமைச்சரை குறிப்பிட்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் உடனடியாக இந்த கள்ளச்சாராய விற்பனையில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்வதுடன் எந்த அரசியல் குறுக்கீடுமின்றி அனைவர் மீதும் சட்ட நடவடிக்கையை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றார். மேலும் தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தியுள்ளார்.
இதெல்லாம் சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா? கள்ளச்சாராயம் வித்துடா, கள்ளக்குறிச்சினால செத்தெல்லாம் சுண்ணாம்பு வரானுங்க. ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கிறீங்க? இங்க பாருங்க, மாவட்ட ஆட்சியாளர் அவர்களே, மாவட்ட எஸ்பி அவர்களே, இங்க பாருங்க, கள்ளச்சாராயம் பாட்டில் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏங்க ஜோதிவேலு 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 சாரா ஜோதி ஏ வீடியோ எடுக்காதீங்க.
ஏப்பா எவ்வளவு யாருப்பா இது விற்கிறா? என்ன ஊர் அவரு? என்ன ஊர் அவரு? யார் உங்களுக்கு இந்த இந்த கள்ளச்சாராயம் ஏற்கனவே அங்க வந்து கள்ளக்குறிச்சியில செத்து சுண்ணாம்பு வராங்க.
ஜோதிவேலு ஆத்தூர் பாலு
என்ன யார் கட்டி இது விற்கிறீங்க?
இது ஜோதிவேலுங்க கல்யாணம் வீடியோ எடுக்காதீங்க.
எந்த எந்த ஜோதி வேலை?
நான் போலீஸ் எல்லாம் பணம் கொடுத்து தானே ஓட்டுறோம்.
யார் யார் ஜோதி வேலை?
போலீஸ்
யாரு யார் யார் இருக்குது விற்கிறாங்க?
பாலு ஆத்தூர்ல பாலுன்றவரும் மணி இவரு கள்ளச்சாராயம் இவரு ஜோதிவேலு கடைங்க. ஏங்க
பாருங்க, இது பேரு பாரு இல்ல அன்லிகெல்லாம் வந்து நடத்திட்டு இருக்கிறானுங்க. கல்லாணத்தான் ஜோதி வேலை, ஆத்தூர் பாலம் பாத்துங்க, பட்டாசு பாலம், அவர் பேரு பட்ட பேரு பட்டாசு பாலம். பாருங்க, பாருங்க, இங்க பாருங்க,
இங்க பாருங்க என்ன கூடாது.
எவ்வளவு இப்ப பாட்டுல பாக்கெட் எவ்வளவு விற்கிறீங்க
நூறுரூவாங்க பாக்கெட்டு நூறுரூவா
பாருங்க, பாட்டில விற்கிறாங்க. பிளஸ் இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க, சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் வளமாதேவி பஞ்சாயத்துல கடை என்ன என்னன்னு தெரியல.
பாக்கெட்டு நூறுரூவாங்க.
அந்த கடை என்னன்னா க்ளோஸ் பண்ண இருபத்தி ரெண்டு நாற்பது எழுபத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு கடை எண் பாருங்க.
எழுபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு. இல்ல, எழுபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு.
இவரு தாங்க ஓட்டுறாரு. ஏன் வீடு எடுக்காதீங்க, காசு வேணா வாங்கி சரக்கு வேணா வாங்கிட்டு போங்க. ஏங்க ஏங்க மாரி பண்றீங்க? போலீஸ் எல்லாம் பணம் கட்டி தான் ஓட்டுது.
போலீஸ் பணம் கட்டுறீங்களா?
ஆ
போலீஸ் பணம் கட்டினா கள்ளச்சாராயம் உங்களை விற்க சொன்னாங்க. யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்ததா?
இல்லைங்க, பணம் கட்டி தான் ஓட்டுது.
கள்ளச்சாராயம் விற்கிறது உங்களுக்கு யார் இப்ப இந்த அதிகாரம் கொடுத்ததா?
ஏன் ஏங்க அவர் கட்சிக்காரர் திமுக காரரு, அவர் எல்லாத்துக்கும்
திமுக கட்சிக்காரனா இருந்தா வித்துருவீங்களா? ஏன்னா ஆளுங்கட்சி ஏன்டா திமுக ஏன்டா இவ்வளவு அசிங்கமா படுத்திட்டு இருக்கீங்க?
இல்ல எல்லாமே பண்ண.
ஏன் ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா? ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கீங்களா?